அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். உலகை படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளக்கூடியதுமாகிற ஐந்தொழில்களையும் எல்லாம் வல்ல பரம்பொருளாய் நின்று இறைவன் சிவபெருமான் நிகழ்த்துகிறார் என்ற கோட்பாட்டின்படி உலக இயல்பை நாம் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு தகுதியாய் இந்த ஐந்தொழில்களையும் இறைவன் செய்யக்கூடிய அந்த சிறப்புகளையெல்லாம் நடராஜ வடிவத்திலே பொறித்து காண்பித்திருக்கிறார்கள். நடராஜ திருவுருவத்தில் எம்பெருமான் தன்னுடைய வலது திருவடியை ஊன்றியும் இடது திருவடியை தூக்கி வீசியாடியும் நான்கு கரங்களையும் நான்கு வெவ்வேறு திசைகளிலே நிறுத்தி தான் ஆனந்த தாண்டவம் புரிகிறார். வலது மேற்கரத்திலே துடி என்றழைக்கப்படும் மிகச் சிறியதான ஒரு வாத்தியம் இசைக்கருவியை வைத்து அதிலிருந்து எழக்கூடிய ஓசையின் மூலமாக நாத பிரம்மத்திலிருந்து எல்லாம் தோன்றியது. நாதம் அந்த நாத வடிவத்திலே ஒலி வடிவத்திலே முதலில் புறப்பட்டு அடுத்தடுத்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி ஏற்படுகிறது என்பதை மேல் வலதுகரத்திலே தாங்கி இருக்கக்கூடிய துடியின் இசையாலே உணர்த்துகிறார். அதுதான் தோற்றம் அல்லது சிருஷ்டி என்று சொல்லப்படும் படைப்புத் தொழிலுக்கான குறியீடு. அப்படி படைக்கப்பட்ட உயிர்களெல்லாம் இறைவனுடைய திருவருளாலே காக்கப்படக்கூடிய அந்த சிறப்பைத்தான் வலது கீழ்க்கரத்திலே அபயகரமாய் அஞ்சேல் என்று காட்டிக் கொடுப்பதன் மூலமாய் நமக்கு தானே உறுதிப்பொருளாயிருந்து படைத்த உயிர்களையெல்லாம் காக்கும் திறத்தையும் வெளிப்படுத்துகிறார். அடுத்து மூன்றாவது தொழிலாய் அறியப்படும் சம்ஹாரம், ஒடுக்கும் நிகழ்ச்சி. அதையும் ருத்ர வடிவத்திலே இருந்து இந்த எம்பெருமான்தான் செய்கிறார் என்பதை இடது மேல்கரத்திலே அக்னி பிழம்பு ஒன்றை உள்ளங்கையிலேந்தி அதன் மூலமாக இதை வெளிப்படுத்துகிறார். நிறைவு காலத்திலே, சம்ஹார காலத்தில் எல்லாம் ஈசனிடம் ஒடுங்கக்கூடிய அந்த தத்துவத்தை இடது மேல்கரத்தில் ஏந்தியிருக்கும் அக்னியானது காண்பித்து தருகிறது. இதையும் தாண்டி எம்பெருமானுடைய திருவடிகளை உற்று நோக்கினால் வலது திருவடியின் கீழே குள்ள வடிவிலான பூதம் ஒன்று சிக்கிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். அது அபஸ்மார புருஷன் என்று அழைக்கப்படும் முயலகன் என்று தமிழிலே குறிக்கப்படும் ஆணவ மலத்தின் வெளிப்பாடாய் இருக்கக்கூடியது. அதை எம்பெருமான் தன் திருவடியின் அடியிலே திருவடிக்கு கீழே வைத்து அழுத்துவதின் மூலமாக எந்த ஆணவ மலத்தினால் அறிவழிந்து உயிர்களெல்லாம் அந்த ஆணவத்தால் பீடிக்கப்பட்டு கூடாத செயல்களிலே ஈடுபட்டு வினைக்கணக்கிலே வினையின் வசம் சிக்கி தவித்து அல்லலுறுகிறதோ அதையெல்லாம் தன் திருவடியின் கீழே இட்டு நசிந்து போம்படியாய் செய்யும் திறமை எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய தன்மையை அது காண்பித்து தருகிறது.
இப்படி படைத்தும் காத்தும் அழித்தும் ஆனவாதி மலங்களையெல்லாம் மறைக்கக்கூடிய அந்த தன்மையை தான் அதை குறித்து காண்பித்து இதை கடந்து வந்தவர்கள் எம்பெருமானுடைய திருவடிகளிலே விழுந்து லயித்தவர்களுக்கு வாழ்ச்சி ஏற்படும் அருளும் தன்மை இறைவனுக்கே உரித்தானது என்பதை காட்டும் விதமாய் தன்னுடைய தூக்கிய இடது திருவடியை காண்பித்து தருகிறார். இரண்டு திருவடிகளையும் இறுகப் பற்றி கொண்டால் வலது திருவடியின் மூலமாய் இந்த ஆணவமலத்தை அழித்து அது நசிந்து போகும்படியாய் செய்து இடது திருவடியாலே நம்மை தூக்கி உயர நிறுத்துகிறேன் என்பதை காண்பிக்குமதான திருக்கோலம்தான் நடராஜ தத்துவம். இந்த நடராஜ வடிவத்தை தேவாதி தேவர்களெல்லாம் நாள்தோறும் வழிபாடு செய்து தத்தம் அளவிலே உள்ளம் லயித்து பூஜை செய்து உயர்ந்த பேற்றினை அடைகிறார்கள். அப்படி நிகழ்த்தப்படும் நடராஜ பெருமானுடைய வழிபாட்டு நிகழ்ச்சிகளை ஆறு காலங்களாக பிரித்து விடியல் வேளையிலே சூரியோதய காலத்திலே உஷத்காலத்திலே செய்யப்படும் பூஜை, அடுத்தது இரண்டாவதாக காலசந்தி என்று சொல்லப்படும் விதமாய் காலை சூரியோதயத்திற்கும் மத்தியானம் உச்சி பொழுதுக்கும் நடுவே சந்திக்காலத்திலே ஒரு பூஜை, சூரியன் உச்சி வெயிலாய் மத்தியான காலத்திலே செய்யப்படுவதாய் ஒரு பூஜை, சாயங்கால வேளையில் சூரியன் அஸ்தமித்து இருள் சூழக்கூடிய பிரதோஷ காலத்திலே நடத்தப்படும் ஒரு பூஜை, அதையும் அடுத்து இரவு பொழுது அதை நெருங்குவதற்கு முன்பாய் ஒரு பூஜையும் அர்த்தஜாமம் என்று ஆறாவதாய் இரவு கடந்து ஒரு காலச்சூழலிலே என்று இப்படி ஆறு கால பூஜைகள் தினந்தோறும் நடராஜ பெருமானுக்கு தேவாதி தேவர்களால் நிகழ்த்தப்படுவதாய் ஒரு குறிப்பு உண்டு. ஆகமங்களும் புராணங்களும் எடுத்தியம்பும் இந்த நடராஜ வழிபாட்டில் ஒவ்வொரு நாளும் ஆறு கால பூஜையை மிகுந்த பக்தி சிரத்தையோடு அபிஷேகங்கள் செய்து வாசமலர்களால் அர்ச்சித்து இறைவனை வழிபாடு செய்கிறார்களாம் தேவர்கள். தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு என்பது நமக்கான ஓர் ஆண்டிற்கான கணக்காய் நாம் கொள்ளுகிறோம். அதனால்தான் எப்படி ஒரு நாட்பொழுதில் காலை பொழுது விடிவதற்கு முன்பாக சில்லென்று இருந்து அடுத்து சூரியோதய காலத்திலே ஒளி எல்லா திக்கிலும் பரவி அடுத்தடுத்து உஷ்ணமானது அதிகரித்து கொண்டே போய் மத்தியான வேளையிலே சூரியன் சுட்டெரிக்கும் தன்மையோடு காட்சி தர அந்த உஷ்ணம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் மாலை வரைக்குள் அது குறைந்து கொண்டே போய் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனமும் அதைத் தொடர்ந்து இருள் சூழத் தொடங்க உஷ்ணமும் ஓரளவு குறைந்துபட்டு போய் வெப்பம் குறைந்து அதிகாலை வரையிலும் அந்த வெப்பத்தினுடைய தன்மை குறைந்து சில்லென்று நம்மை சூழ ஒரு காற்று வீசக்கூடிய சூழல் எப்படி ஒரு நாள் பொழுதில் நமக்கு காலையிலிருந்து மாலை வரை இப்படி வெப்பநிலை மாறிக்கொண்டே வருகிறதோ சற்றேறக்குறைய அதே போலே ஒரு வருடக்கணக்கில் உத்தராயணமாக சொல்லப்படும் தை மாதத்தில் சூரியன் பிரகாசமாக தோன்றி அடுத்தடுத்த ஆறு மாத காலங்கள் சூரியனுடைய வெப்பம் கூடியும் சற்றே குறைந்துமாய்ப் போய் ஆடி மாதத்திலிருந்து காற்றடிக்கத் தொடங்கி குளிரானது சூழ சிறுகச் சிறுக அந்த வெப்பத்தன்மை பெருமளவு குறைந்து கொண்டே போய் மழை, கனமழை, அடுத்து குளிர், கடுங்குளிர் வரையிலுமாய் ஒரு ஆறு மாத காலங்கள் பகல் பாதி இரவு பாதி என்று இருந்து வெப்ப மிகுதியும் வெப்பம் குறைவதுமாய் ஒரு நாள் கணக்கு இருப்பது போலே பன்னிரண்டு மாதங்களில் ஆறு மாத காலம் வெப்பம் கூடுதலாகவும் அடுத்த ஆறு மாத காலம் வெப்பமானது குறைந்து கொண்டே போகும்படியாயும் ஒரு வருட அமைப்பு இருப்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நமக்கு ஒரு வருடக்காலம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாட்பொழுது என்ற அளவில் கொள்ளப்படுகிறது. ஆக ஒரு நாளில் ஆறு கால அபிஷேகங்களை எப்படி தேவர்கள் தத்தம் அளவில் இந்திராதி தேவர்கள் திருமால் நான்முகனெல்லாம் சிவபெருமானை அந்தந்த காலத்திற்கு தகுதியாய் வழிபாடு செய்து இறைவனுடைய பேரருளை பெறுகிறார்களோ அதையே கணக்கில் கொண்டு நடராஜ பெருமானுடைய அந்த விசேஷமான வடிவத்திற்கு ஒரு வருடத்தில் ஆறு காலங்கள் அபிஷேகம் செய்யப்படுவதாய், ஆறு கால பூஜை என்பது ஒரு ஆண்டிலே நமக்கு ஆறு நாட்களுக்கான பூஜையாய் வளர்ந்து வருடத்தில் சித்திரை மாதம் முதல் பங்குனி முடிய ஆறு தினங்கள் விசேஷ அபிஷேகங்கள் செய்து நடராஜ பெருமானை வழிபாடு செய்கிறோம். அதைத் தொடர்ந்து இரண்டாவதாய் ஆனி மாதத்திலே வரக்கூடிய ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று அடுத்து ஒரு மகாபிஷேகம் செய்யப்பட்டும், அதையும் அடுத்து ஆவணி புரட்டாசி மாதங்கள் தொடர்ந்து சதுர்தசி திதியிலே இரண்டு மாதங்கள் அடுத்தடுத்த மாதங்களிலே சதுர்தசி திதியில் மகாபிஷேகமும், அதையும் அடுத்து ஐப்பசி கார்த்திகை இரண்டு மாதம் கழித்து மார்கழி மாதத்திலே வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்றும், மார்கழியை அடுத்து தை மாதம் விட்டு மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்தசியிலுமாய் இப்படி ஆறு நாட்கள் ஒரு வருடத்திலே மூன்று நாட்கள் திதியை கணக்கில் கொண்டும் மூன்று நாட்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையிலுமாய் மகாபிஷேகம் செய்யப்படுவதை கோயில்களிலே தொன்று தொட்டு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சித்திரையில் ஓணம், சீராணி உத்திரமாம், அத்தமிகு தனு ஆதிரையும், அதாவது சித்திரை மாதத்திலே திருவோண நட்சத்திரம், ஆணி மாதத்தில் உத்திர நட்சத்திரம், தனுர் மாதத்திலே ஆதிரை நட்சத்திரம் என்று மூன்று மாதங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையிலும், அடுத்து ஆவணி புரட்டாசி மாசி இந்த மூன்று மாதங்களும் சதுர்தசி திதியிலுமாய் இந்த மகாபிஷேகம் நடைபெறுகிறது. தில்லை சிற்றம்பலமாகிற சிதம்பர கஷேத்திரத்திலே மிக விமர்சையாக இந்த ஆனி திருமஞ்சனமும் மார்கழி திருவாதிரை திருநாளும் கொண்டாடப்படுகிறது. ஆறு மகாபிஷேகங்களும் விசேஷமாக நடைபெற்றாலும் இந்த இரண்டு மகாபிஷேக தினங்களன்றும் நடராஜ பெருமானை சபையிலிருந்து வெளியே திருத்தேருக்கு எழுந்தருளச் செய்து நான்கு ரதவீதிகளிலும் எம்பெருமானும் சிவகாமசுந்தரியாகிற அம்பிகையும் முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் சண்டேஸ்வரோடு கூட ஐந்து இறை திருவுருவங்களும் ரதத்திலே ஏறி உயரமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த தேரில் ஏறி அமர்ந்து நான்கு வீதிகளிலும் அடியார் குழாங்களெல்லாம் கண்ணீர் மல்க வணங்கி வழிபட்டு தேவார பதிகங்களெல்லாம் ஓதி இசை வாத்தியங்கள் முழங்க வேத ஒலியோடு கூடி தேர்களை நான்கு வீதிகளிலும் இழுத்து வந்து நடராஜ பெருமான் வீதியிலே எழுந்தருளக்கூடிய வருடத்தின் இரண்டு நாட்களாக இந்த திருநாட்கள் இருக்கின்றன. அதனால் ஆணி மாதத்திலே உத்திர நட்சத்திரத்தை முன்னிட்டு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் கொடியேறி நடைபெறும். கொடியேற்றத்தன்று பேரீதாடனம் என்று சொல்லப்படும் வாத்திய கருவிகள் மங்கள வாத்தியங்களெல்லாம் முழங்க வெள்ளை துணியிலே சிவப்பு மை கொண்டு எழுதப்பட்ட ரிஷபக் கொடியை உருவேற்றி அதை துவஜஸ்தம்பத்திலே வேத ஒலிகள் முழங்க தேவார திருவாசக பதிகங்களெல்லாம் அடியார்கள் விண்ணப்பம் செய்து வணங்கி நிற்க மங்கள ஓரையிலே உற்சவத்திற்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமை ஆச்சாரியர் அந்த கொடியை துவஜஸ்தம்பத்திலே ஏற்றி துவஜாரோகணம் என்று சொல்லப்படும் கொடியேற்றத்தோடு திருநாளை துவக்கி வைப்பார். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இறைவன் பல்வேறு வாகனங்களிலும் சோமாஸ்கந்த வடிவத்திலே எழுந்தருளுவார். பஞ்சமூர்த்திகள் என்று அழைக்கப்படும் நிலையிலே சோமாஸ்கந்த பெருமான், அம்பிகை, விநாயகர், சுப்பிரமணியர், சண்டேஸ்வரோடு கூட நான்கு வீதிகளிலும் பகலிலே தங்கத்தால் செய்யப்பட்ட மஞ்சத்திலும் இரவு வேளை ஒவ்வொரு நாளும் விசேஷமான ஒரு வாகனத்திலுமாய் எழுந்தருளி நான்கு ரதவீதிகளிலும் உலா வருவார். நிறைவு நாளை நெருங்க நெருங்க பல்வேறு சிறப்பு உற்சவங்களும் நடைபெறும். அதிலே பிட்சாடன மூர்த்தியினுடைய புறப்பாடு கண்ணை கவரும் விதமாய் அமைந்திருக்கும். பிட்சாடனராக வீதிகளிலே கபாலபாத்திரம் ஏந்தி எழுந்தருளக்கூடிய இறைவன் நம்முடைய ஆனவாதி மலங்களையெல்லாம் தான் பெற்றுச் செல்கிறார். அதை அடுத்த நாள் ஆணவ மலங்களையெல்லாம் இழந்த நிலையில் உயிர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய நடராஜ பெருமான் பெரும் வாத்திய கோஷத்தோடு மங்கள ஒலி முழங்க விண்ணை அதிரும் ஹரஹரா சிவசிவா கோஷத்திற்கு நடுவே சிதம்பரத்தில் நான்கு வீதிகளிலும் ரதத்திலே எழுந்தருளி உலா போவார். ரதத்திலிருந்து இறங்கி அன்றைய இரவு ராஜசபை என்றழைக்கப்படும் ஆயிரங்கால் மண்டபத்தின் முன்பகுதியிலே சுவாமியும் அம்மனுமாய் எழுந்தருள பல்வேறு திரவியங்களையும் அதிகப்படியான அளவில் கொண்டு மகாபிஷேகம் செய்து வைப்பார்கள். இப்படி அடியார் பெருமக்கள் ஆயிரம் ஆயிரமாக சூழ்ந்திருக்க பல பல படிகளாலும் அளந்து பல்வேறு திரவியங்களால் மகாபிஷேகம் கண்ணையும் கருத்தையும் கவரும் விதமாய் பல மணி நேரம் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பை நாம் பார்க்கலாம். நான்கு ஐந்து மணி நேரம் நடக்கும் இந்த மகாபிஷேகத்தை கண்டாலன்றி நம்முடைய கண்கள் பெற்ற பயனை நாம் பெற அடைய முடியாது. மகாபிஷேகம் விடிய விடிய நடந்தேற மறுநாள் சுவாமியும் அம்பாளும் பல திருவாபரணங்கள் சாத்திக்கொண்டு ஜாஜ்வல்யமான ஒரு நிலையிலே அடியார்கள் எல்லோரும் சூழ்ந்து தாள வாத்தியம் இசைத்து சிவசிவா என்று ஒலி எழுப்ப ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து வெளியே எழுந்தருளி அந்த படிகளின் வழியே இறங்கி நடவனப் பந்தலில் நாட்டியமாடியபடியே மீண்டும் சபைக்கு எழுந்தருளுவார்கள்.
வருடத்தில் இரண்டு முறை இந்த விதம் எம்பெருமான் சபையிலிருந்து வெளிப்பட்டு ரதாரோகணம் செய்து தேர்ப்புறப்பாடு கண்டருளி மகாபிஷேகத்தோடு இந்த திருவிழா நிறைவடைய நிறைவு தினத்தை காண்பிக்கும் விதமாய் வந்த அடியார்கள் அத்தனை பேருக்கும் பேரருளை வாரி இறைத்து முடித்து சபைக்குள்ளே எழுந்தருளி மீண்டும் அந்த சிதானந்த தாண்டவம் ஆடக்கூடிய விதமாய் இந்த விழா அமைக்கப்பட்டிருக்கும். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து உற்சவ சாந்தியாக சில தினங்கள் விழாக்களோடு ஆனி திருமஞ்சன வைபவம் நடைபெறும். இப்படி ஒரு வருடத்தின் மூன்று காலங்கள் பகல் பொழுதும் மூன்று காலங்கள் இரவு பொழுதுமாய் நடக்கக்கூடிய விழா கணக்கில் இந்த ஆனி திருமஞ்சனமானது மத்தியான பொழுது முடிந்து மாலை தொடங்கக்கூடிய அந்த குறிப்பை கொண்டு சாயரட்சை பூஜையின் கணக்கில் கொண்டு நடைபெறக்கூடிய சிறப்புடையது. இந்த நாளில் தில்லையிலே நடக்கும் இந்த விழாவை கணக்கில் கொண்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் நடராஜ பெருமானுக்கு மகாபிஷேகமும் வீதியிலே எழுந்தருளச் செய்து அடியார்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு பெரும் வைபவமும் நடைபெற பார்க்கிறோம். நடராஜ பெருமான் உயிர்கள் தாங்கள் படும் அல்லலை அவர்களுக்கு அறிவின் திறத்தாலே உணர்த்தி அந்த அல்லலுக்கு காரணமான ஆணவ மலத்தை வென்று உயிர்களெல்லாம் பேரருட்கடலிலே திளைத்து தன்னை வந்து அடையக்கூடிய சிறப்பை காண்பித்து தரும் வடிவம். அவருக்கென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆனி திருமஞ்சன வைபவத்தின் சிறப்பை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.